Yes sir, moving.
Jai Bhim, நம உதாயம். புத்தரும் அவர் தம்மமும் பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய நூலிலிருந்து நம்ம இதுவரை நூல் 4ல பல்வேறு பகுதிகளில் பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் 46வது பகுதியில் நம்ம இப்போ இணைஞ்சிருக்கிறோம். நூல் 4 பகுதி 4இன் கீழ் தம்மம் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பேசிட்டு வரோம். அந்த தம்மம் அப்படிங்கிற டாபிக் கீழே உப தலைப்புகள், அதுல வந்து 7 உப தலைப்புகள்ல ஏன் சரியான கண்ணோட்டம் முதன்மையானது அப்படிங்கிற அந்த முதல் உபத்தலைப்பு நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டாவது உபத்தலைப்பை எடுக்க போறோம். மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வை பற்றி ஏன் கவலை, இதை பத்தி புத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வாரத்தோடைய ஞாயிறு தம்ம உரை. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து ஏன் ரைட் வியூ முதன்மையானது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா ரைட் வியூ அப்படிங்கிறது தான் அது வந்து என்வழி மார்க்கத்துல உச்சகட்ட ஒரு இலக்கு வந்து ரைட் வியூ அடையிறதுக்காக தான் நம்ம என்வழி மார்க்கத்தை பின்பற்றுறோம். ஸோ அப்போ என்வழி மார்க்கத்துல ரைட் வியூங்கிறது தான் பிரைமரி. அதே மாதிரி பௌத்தத்தில் இருக்கக்கூடியது விபாசனா. விபாசனானாலே அது வந்து ரைட் வியூன்னு தான் அர்த்தம். விபாசனா அப்படின்னா to see clearly, to see the truth as it is. So அதுதான் வந்து நம்ம இலக்காவே வைக்கிறோம். ஸோ ஒவ்வொரு பௌத்தருடைய இலக்கு என்ன அப்படின்னா உண்மைத்தன்மை. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அங்கே பிரச்சனை இருக்காது, நமக்கும் பிரச்சனை இருக்காது, நம்ம சுற்றியுள்ளவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது. உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்காம நம்ம ஒன்று நினைச்சுக்கிறோம், ஆனால் அங்கே ஒன்று நடக்குதுன்னும் போது தான் நமக்கு வந்து ஏமாற்றம் வருது, துக்கம் வருது, பிரச்சனைகள் வருது. இதுதான் வந்து பேசிக் ஒரு அடிப்படை. அப்போ எல்லா விஷயங்கள்லையும் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை நமக்குள்ள வளர்த்துக்கிறது தான் பௌத்த வாழ்வியலை. அதனால தான் ரைட் வியூ வந்து பிரைமரி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ இதில் பௌத்தத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி சுற்றி இந்த எண்வழி மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் வரும். இது எண்வழி மார்க்கம் தான் பௌத்தம். எண்வழி மார்க்கத்தை பின்பற்றுறது தான் விபாசனா. விபாசனால நம்ம இதை தான் பண்ணுறோம். அந்த ஷீலம் பின்பற்றணும். ஷீலத்தை பின்பற்றின பிறகு தியானத்தில் உட்காடுறோம், மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா டு டெவலப் ரைட் வியூ, ஒரு சரியான புரிதலை நம்ம வந்து கொண்டு வர்றது நம்மளுடைய வாழ்வியல்ல. இதுதான் விஸ்டம். ஸோ இந்த மூன்று அடிப்படையாக கொண்டது தான் ஒரு பௌத்த வாழ்வியல். ஒரு புத்திஸ்ட்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எண்வழி மார்க்கத்தை பின்பற்றுவாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ அதை வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ அடுத்த டாபிக்ல வந்து மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வை பற்றி ஏன் கவலை அப்படிங்கிறத புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்குறோம். இது எங்க நடக்குதுன்னா பனாரஸ்ல நடக்குது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய வாரணாசி, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய வாரணாசியில இசிபட்டானா அப்படின்னு ஒரு நகரம். இசிபட்டானா தான் டியர் பார்க்குன்னு சொல்றது, மான் பூங்கா. இந்த மான் பூங்கால தான் முதல் முதல்ல புத்தர் வந்து அந்த 5 பிக்குகளுக்கு வந்து போதனை செய்யறாரு. அதுதான் வந்து தம்ம சக்கா பவத்தனை அப்படின்னு சொல்றோம்.
இந்த தம்மச்சக்க பவத்தன தினம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம அக்டோபர் 14ஆம் தேதி தீக்ஷா பூமிக்கெல்லாம் நம்ம போயிட்டு வர தினமும் அதுதான். அதுதான் முதல் முதல்ல புத்தர் வந்து தன்னுடைய போதனைகளை ஆரம்பிச்ச அந்த இடம். இது வந்து யூபியில இருக்கு. அந்த இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த கேள்வி யாருக்கு யாருக்கும் நடக்குது அப்படின்னா, மகா கசியப்பா, சாரிபுத்தர், இந்த மாதிரி ரெண்டு மூத்த பிக்குகள் நடுவுல ஒரு உரையாடல் நடக்கும். இது வந்து நேரா, ஏன்னா ஒரு புத்தர் வாழ்ந்த காலத்துல அவர்களுடைய தலைமை சீடர்கள் வந்து ஒருத்தர் வந்து மகா கசியப்பர், இன்னொருத்தர் வந்து சாரிபுத்தர். அப்படின்னா நேரடியா புத்தருடைய போதனைகளை அவர் வாழ்ந்துகிட்டு இருக்க அதே காலகட்டத்துல பரவலா பேசக்கூடிய மக்கள் இவங்க ரெண்டு பேரும் புக்குகள். ஸோ அப்ப இது புத்தருடைய நேரடி போதனையா நம்ம எடுத்துக்கிறோம். அதுல வந்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க அந்த மான் பூங்கால, சாரிபுத்தரும் மகா கசியப்பரும். அப்போ சாரிபுத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். தோழரே, ஃப்ரெண்ட், எப்படி ததாகர் இறந்த பிறகும் உயிர் வாழ்வார் அப்படின்னு கேட்கிறார். இதுல ஒரு விஷயம் கவனிங்க, தோழரே அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க, தோழரே. அப்ப இது வந்து அந்த காலத்துல ஒரு பிக்கு வந்து சக பிக்கு கூப்பிடுறது வந்து இப்படிதான் இருந்தது. அவுசோ அப்படின்னு சொல்லுவாங்க பாலியில வந்து அவுசோ, அவுசோனா ஃப்ரெண்ட், தோழர். அதுதான் இப்ப நம்ம வந்து முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லாருமே இப்ப இந்த தோழருங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது வந்து நம்ம பௌத்தத்திலையும் அப்படிதான் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் புத்தர் இறக்கும் பொழுது தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூத்த பிக்குகளை வந்து ஆயஸ்மோ அப்படின்னு கூப்பிடணும், சக பிக்குகளையும், அதாவது இளைய பிக்குகளையும் சக பிக்குகளையும் தோழரேன்னு கூப்பிடலாம், அவுசோன்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆயஸ்மோ அவுசோ, ஸோ மூத்த பிக்குகளா இருந்தா ஆயஸ்மோன்னு கூப்பிடுவாங்க, வணக்கத்திற்குரிய பந்தே அப்படிங்கிறது மூத்த பிக்கு. சக பிக்கோ அல்லது இளைய பிக்குவா இருந்தா தோழரே. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இங்க வந்து சாரிபுத்தரும். அப்போ அவர் புத்தர் இறக்கிறதுக்கு முன்னாடிங்கிறனால இங்க மூத்தவர் இளையவர்ன்றதெல்லாம் கிடையாது, அவங்க எல்லா பிக்குகளுமே வந்து தோழரேன்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி சாரிபுத்தர் கேட்கிறாரு, எப்படி ததாகதர் இறந்த பிறகும் உயிர் வாழ்வார் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ மகா கசியப்பர் அதுக்கு சொல்றாரு, அவர் இறந்த பிறகு உயிர் வாழ்வேன் அப்படின்னு ததாகதர் எதுவும் சொன்னதில்லை தோழரே அப்படிங்கிறார். அது எப்படி தோழரே அப்படின்னா, ததாகர் இறப்புக்கு பிறகு உயிர் வாழ மாட்டாரா அப்படின்னு. அப்படியும் அவர் சொன்னதில்லை தோழர். அப்படின்னா ததாகதர் வந்து உயிர் வாழவும் செய்வார், வாழாமலும் இருப்பாரா, நம்ம அப்படி எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படியும் அவர் சொல்லலை தோழர். ஏன் தோழர், ஏன் வந்து உயர் வைத்திய புத்தர் வந்து இதை பத்தி எதுவுமே சொல்றது இல்லை அப்படின்னா அதுக்கு மகா கசியப்பர் சொல்றாரு, ஏன்னா இது மனித வாழ்க்கையின் மேம்பாட்டுக்கோ அல்லது உயர்ந்த வாழ்க்கைக்கோ, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கோ சம்பந்தம் இல்லாத கேள்வி. இது உயர்ந்த அறிவிற்கோ, உன்னுடைய அறிவு வளர்றதுக்கோ அல்லது மனசுல நிம்மதி வளர்றதுக்கோ இது சம்பந்தம் இல்லாத கேள்வி. அதனாலதான் இது பற்றி உயர் வைத்திய புத்தர் எதுவும் கூறுவதில்லை தோழரேன்னு முடிச்சிடுறாரு.
அப்ப இந்த கேள்வி மரணத்துக்கு பின் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம இந்த வாழ்க்கையில வாழ்றதுக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி. ஆனா நம்மெல்லாம் என்ன பண்றோம், மரணத்துக்கு பின் என்ன நடக்குமோ, அதுக்கு என்ன சடங்குகள் செய்யணும், ஒரு இறந்த பிறகு ஒரு சடங்குகள் செஞ்சு அதுக்கப்புறம் அனுப்பிச்சு விட்டா நம்ம மரணத்துக்கு பிறகு வந்து சொர்க்கத்துக்கு போவோம், இல்லைன்னா நரகத்துக்கு போவோம். இப்படிதான் நம்மளுடைய சிந்தனைகளை வந்து நம்ம பயிற்றுவிச்சிருக்கிறாங்க. இப்போ அதுல இருந்து புத்தர் வந்து அந்த காலத்திலே அதுல இருந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனையை கொண்டு வர்றார். மரணத்துக்கு பின் நீ அதை பத்தி பேச வேண்டியதில்லை, ஏன்னா இப்ப இருக்கிற வாழ்க்கையில நீ ஒழுங்கா வாழணும். இப்போ இதனாலதான் நம்ம வந்து உயிரோட இருக்கும்போது சரியா பாத்துக்க மாட்டாங்க பெற்றோர்களை. ஆனா இறந்த பிறகு அவங்க படத்தை வச்சுட்டு பயங்கரமா படையெல்லாம் போடுவாங்க. ஏன்னா இறந்த பிறகு தான் நம்ம அவங்க எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நம்ம அந்த படையல் போட்டா அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, நமக்கு ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு ஒரு புரிதல்ல இருக்கிறாங்க மக்கள். அது இப்போ இருக்கிற காலத்துல அவங்க நம்ம பெற்றோர்களை எப்படி பார்த்துக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பௌத்த வாழ்வியல்ல மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா நம்மளோட பெற்றோர்களை வந்து நம்ம பேணி காத்து கொள்வது ஒவ்வொருத்தரோட கடமை. அது அவங்க வயது முதிர்ந்த காலத்துல அவங்கள போய் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அதை தான் வந்து பௌத்தர் சொல்றாரு. ஸோ புத்தத்துல நமக்கு வந்து யதார்த்தமா ப்ராக்டிக்கலா என்ன இருக்கோ அதுதானே ஒழிய ஒரு கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை பத்தி நம்மளா கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறது கிடையாது. ஸோ அப்போ அது வந்து நமக்கு இது இந்த கேள்வியில தெரியுது. இப்போ மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வை பற்றி ஏன் கவலை அப்படிங்கிறத புத்தர் வந்து ஒரே வரியில சொல்லிட்டாரு. அதை பற்றி நீ கவலையப்பட வேண்டாம். ஏன்னா அது இப்ப நீ சந்தோஷமா வாழ்றதுக்கோ அல்லது இப்போ உன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறதோ உன்னுடைய ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கோ சம்பந்தம் இல்லாத கேள்வி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அதை விட்டுறோம். அப்ப அடுத்த கேள்வி, கடவுளுக்கான பிரார்த்தனைகளும் பூசைகளும் அதை செய்யணுமா வேணாமா அப்படின்னு. இது வந்து புத்தர் வந்து நேரடியாக வாசேத்தர் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட பேசுறாரு. அப்போ வாசேத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஆற்றங்கரையில புத்தரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அசிரவதி ஆறு இது. அப்போ ஒரு புத்தர் வந்து ஒரு உதாரணத்தோட எக்ஸ்பிளைன் பண்றாரு. ப்ராபப்ளி அங்கே ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும். வாசேத்தர் வந்து கேள்வி கேட்டிருப்பாரு, கடவுள் நம்ம வந்து பிரார்த்தனை பூசை எல்லாம் பண்ணலாமா அப்படின்னு, இல்லை பண்றாங்களே அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அப்போ புத்தர் அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இந்த அசிரவதி ஆறு பயங்கரமா தண்ணியா எடுத்து வெள்ளமா ஓடும்போது ஒருத்தன் இந்த கரையில நின்றுட்டு இருக்கான். அவனுக்கு அந்த கரைக்கு போகணும், அங்க ஒரு வேலை இருக்கு அவனுக்கு அந்த கரையில. ஆனா போக முடியல, இங்க பயங்கரமான வெள்ளம் போயிட்டு இருக்கு, படகு எடுத்து அந்த பக்கம் போக முடியாது, நீந்தியும் போக முடியாது. ஆனா அந்த கரையில அவனுக்கு வேலை இருக்கு. அப்ப அவன் இங்க நின்றுக்கிட்டு அந்த கரையை பார்த்து, ஓ கரையே இந்த பக்கம் வந்துரு அப்படின்னு கூப்பிடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த கரை இங்க வருமா? என்ன நினைக்கிறீங்க வாசத்தரு? அந்த மனுஷன் அந்த கரை இங்க வந்துரும்னு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்தாலும் அவன் பயங்கரமா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கடவுளை நோக்கி அந்த கரையை பார்த்து அந்த கரையை புகழ்ந்து, ஓ கரையை நீ வந்து ரொம்ப உயர்ந்தவன், ஓ கரையை நீ வந்து ரொம்ப அன்பானவன் அப்படின்லாம் வந்து அந்த கரையை பார்த்து புகழ்ந்து பாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதுனால அந்த கரை இந்த பக்கம் வந்துருமா அப்படின்னு கேட்கிறார்.
அதே மாதிரி தான் வாசத்தரே, 3 வேதங்களையும் கற்றதாக கூறும் பிராமணர்கள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக்கும் எந்த செயலையும் செய்யாம அதே சமயத்துல உயர்வற்ற செயல்களை செய்து கொண்டே என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்திரனே நான் உன்னை அழைக்கிறேன், பிரம்மனே உன்னை நான் அழைக்கிறேன், ஈசனே உன்னை நான் அழைக்கிறேன், பிரஜாபதியே உன்னை நான் அழைக்கிறேன். இப்படியாக அந்த கடவுள்களை பாடல்களாலும் பிரார்த்தனைகளாலும் புகழ்ந்து பாடி அவங்க வந்து நமக்கு நல்லது செய்வாங்க, நம்ம இறந்த உடனே அவங்களோட ஐக்கியமாயிடுவோம், பரமாத்மாவோட நம்மளோட ஆத்மா சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கும் அந்த கரையை பார்த்து ஓ கரையை இங்க வந்துரு, ஓ கரையை நீ உயர்ந்தவன், ஓ கரையை நீ அன்பானவன் அறிவானவன் அப்படின்னு புகழ்ந்து சொல்றதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? இது வந்து ஒரு அறிவு சார்ந்த செயல் ஆக இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். இப்பயும் நம்ம வந்து நம்மளை சுத்தி இதை தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ இந்த கடவுளுக்கான பிரார்த்தனைகளும் பூசைகளும் இந்த அளவுக்கு பயனற்றவை. எப்படி நீ வந்து அந்த கரையை பார்த்து நீ கூப்பிட்டினா வராதோ அதே மாதிரி தான் நீ தான் முயற்சி எடுக்கணும். அப்போ நீ வந்து நல்லா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ தான் முயற்சி எடுக்கணும். உனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீ தான் முயற்சி எடுக்கணும். ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னா நீ தான் முயற்சி எடுத்து உன்னை காப்பாற்றணும். அப்போ இந்த ஆத்தை கடக்கணும்னா நீ தான் முயற்சி எடுக்கணும் ஏதோ ஒரு ரூபத்துல. கரையை கூப்பிட்டா வராது. அதே மாதிரிதான் நீ பேசாம இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு நீ உன்னை உயர்த்தக்கூடிய செயல்களை எதையுமே செய்யாம மாறாக ஆப்போசிட் செயல்களை செஞ்சுக்கிட்டு அதே சமயத்தில் நான் பயங்கரமா கடவுளை புகழ்ந்து பாடுறதுனால எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சா அது வந்து அறிவுள்ள செயல் கிடையாது அப்படின்னு புத்தர் சொல்றாரு. ஸோ இது இந்த ரெண்டு கேள்விகளை நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து நம்மளுடைய யதார்த்தம். இது எல்லாமே வந்து புத்தர் நேரடியாக கூறியது அந்த காலத்திலேயே. அதை வந்து பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதியிருக்கிறாரு. அதை தான் நம்ம இப்போ சொல்றோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட யாரையும் வந்து சொல்லலை, இதெல்லாமே அப்படியே புத்தகத்தில் இருக்கிறத நம்ம சொல்றோம். என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு எது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு அவசியமோ அந்த முயற்சியை நம்மளே தான் எடுக்கணும். உனக்கு நீயே ஒளியாயிரு அப்படின்னு புத்தர் சொல்றார். நீ யாரையும் வேண்டுறதுனாலையும் வணங்குறதுனாலையும் நடக்க போறது இல்லை. அந்த கரைக்கு போகணும்னா நீ தான் போகணும். கரையை இங்க வந்து என்னதான் நீ பாடி நீ வந்து சொல்லலாம் அது ஏன் நம்பிக்கை அப்படின்னா, உன் நம்பிக்கை எனக்கு என்னுடைய நம்பிக்கை இருக்கு அதனால அது வந்துடும் அப்படின்னா அது உண்மையிலே வருமா இல்லையான்னு நீ தான் யோசிச்சுக்கணும். என்னதான் நீ பயங்கர நம்பிக்கை இருந்தாலும் அது நடக்காது. அதே மாதிரிதான் நீ வந்து உன்னுடைய நம்பிக்கை நான் செய்யறேன் அப்படின்னா கூட அது அறிவுள்ள செயல் கிடையாது அப்படின்னு புத்தர் சொல்றாரு. ஸோ இப்போ நம்ம வந்து ஏன் சரியான கண்ணோட்டம் முதன்மையானது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வை பற்றி ஏன் கவலை அதையும் நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா அது அவசியம் இல்லை. கடவுளுக்கான பிரார்த்தனையும் பூசைகளும் பயன் கிடையாது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்த கேள்விகள் வந்து உணவு, அப்புறம் வந்து தீய செயல்கள், அப்புறம் புற தூய்மை, அப்புறம் துறவு வாழ்க்கை. இதை வந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். நான் இந்த வாரத்தான தம்ம உரையை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை அடுத்த டாபிக்ல சந்திக்கலாம். இந்த தம்மம் அப்படிங்கிற டாபிக்ல முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து சமூகம் அண்ட் அரசியல் பற்றி புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்றதோட நம்மளுடைய இந்த நூல் நான்கே முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வேற ஒரு புதிய பகுதியை நம்ம ஆரம்பிக்கலாம். நன்றி. ஜெய் பீம். நமோ புத்தாய.